சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இருக்கக்கூடிய மூத்த பிள்ளையாகிய விநாயக கடவுள் நம்முடைய முழுமுதற் கடவுள். இந்த விநாயகரை வணங்கித்தான் எல்லா விதமான காரியங்களையும் நாம் ஆரம்பிக்கின்றோம். அப்படி ஆரம்பிப்பதனால் நமக்கு எந்த விக்னங்களும் இல்லாமல் எல்லாம் சிறப்பாக அமையும் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கையும் நிஜமும் கூட. சரி, இந்த பிள்ளையாருக்கு ஏன் இப்படி ஒரு சிறப்பு? பிள்ளையார் என்று சொன்னாலே அந்த உருவம் நமக்கு மனதிற்குள்ளே துதிக்கையோடு கூடிய யானை தலையும் பெரிய தொந்தியும் மிகப்பெரிய ஆஜானுபாகுவான உருவமும் தான் நமக்கு கண்ணுக்கு வரும். அப்படி பிள்ளையாரை பார்த்தால் பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே மனதிற்குள் ஒரு ஆனந்தம் தான் வரும். தேஜோமய ரூபம் என்பதுதான் விநாயக பெருமானுடைய அந்த வடிவத்தினுடைய தத்துவமாக சொல்லுகிறார்கள். அது என்ன தேஜோமய ரூபம் என்றால், பார்ப்பதற்கு பெரிய அளவிலே உருவம் இருந்தாலும் கூட அந்த உருவம் மிகப்பெரிய ஒளி பொருந்தியதாக, பார்ப்பதற்கு கண்கள் கூசும் அளவிற்கான ஒளி பொருந்திய ஒரு உருவ அமைப்பாகவும் இருக்கிறது. அதே நேரத்திலே அந்த உருவ அமைப்பு ஒரு அதிகமான பருப்பொருளை அல்லது கணத்தை கொண்டிருக்குமா என்று கேட்டால் அது இல்லை.